தமிழகத்தில் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் எழுபத்து ஒன்று புள்ளி ஆறு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அரூரில் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பூந்தமல்லி தொகுதியில் எழுபத்து ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீத வாக்குகளும், பெரம்பூரில் அறுபத்து ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதமும், திருப்போரூரில் எண்பத்து ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதமும், சோளிங்கரில் எழுபத்து ஒன்பது புள்ளி ஆறு மூன்று சதவீத வாக்குகளும் பதிவாகின. குடியாத்தத்தில் எண்பத்து ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது சதவீதமும், ஆம்பூரில் எழுபத்து ஆறு புள்ளி மூன்று ஐந்து சதவீதமும், ஓசூரில் எழுபத்து ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதமும், பாப்பிரெட்டிப்பட்டியில் எண்பத்து மூன்று புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்குகளும் பதிவாகின. நிலக்கோட்டையில் எண்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளும், திருவாரூரில் எழுபத்தி ஏழு புள்ளி மூன்று எட்டு சதவீதமும், தஞ்சாவூரில் அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதமும், மானாமதுரையில் எழுபத்து ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகளும் பதிவாகின. ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் எழுபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமும், பெரியகுளத்தில் அறுபத்து நான்கு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதமும், சாத்தூரில் அறுபது புள்ளி எட்டு ஏழு சதவீதமும், பரமக்குடியில் எழுபத்து ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமும் மற்றும் விளாத்திக்குளத்தில் எழுபத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.